அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் நாற்பத்தி ஏழு. புலவரைக் காத்த புலவர். பாடியவர் கோவூர்கிழார். பாடப்பட்டோன் காரியாற்று துஞ்சிய நெடுங்கிள்ளி. திணை வஞ்சி. துறை துணை வஞ்சி. பாடல்: வள்ளியோர் படர்ந்து புள்ளின் போகி நெடிய எண்ணாது சுரம்பல கடந்து வடியா நாவின் வல்லாங்கு பாடிப் பெற்றது மகிழ்ந்தும் சுற்றம் அருத்தி ஓம்பாது உண்டு கூம்பாது வீசி. வரிசைக்கு வருந்தும் இப்பரிசில் வாழ்க்கை பிறர்க்குத் தீதறிந் தன்றோ இன்றே திறம்பட நன்னார் நாண அண்ணாந்து ஏகி ஆங்கு இனிது ஒழுகின் அல்லது ஓங்குபுகழ் மன்னாள் செல்வம் எய்திய நும்மோர் அன்ன செம்மலும் உடைத்தே. பாடலின் விளக்கம்: சோழன் நலங்கிள்ளியிடம் இருந்து உறையூர் புகுந்த இளந்தத்தன் என்னும் புலவனை ஒற்று வந்தான் என்று கொல்லப் புகுந்தவிடத்துப் பாடி உய்யக் கொண்ட செய்யுள் இது. வரையாது கொடுக்கும் வள்ளல்களை நினைத்து, நெடிய வழி என்று எண்ணாமல் பாலை வழிகள் பலவற்றைக் கடந்து பறவைகள் போல் சென்று தமது தெளிவில்லாத நாவால் தம்மால் இயன்றதைப் பாடிப் பெற்ற பரிசிலைக் கண்டு மகிழ்ந்து பிற்காலத்துக்கு வேண்டுமென்று எண்ணி அவற்றைப் பாதுகவாமல் உண்டு பிறர்க்கும் குறையாது கொடுத்துத் தம்மை ஆதரிப்பவர்கள் தமக்குச் செய்யும் சிறப்புக்காக வருந்துவதுதான் பரிசிலர் வாழ்க்கை. இத்தகைய வாழ்க்கை வாழ்பவர்கள் பிறர்க்குத் தீமை செய்வதை அறிவார்களோ? அவர்கள் பிறர்க்குத் தீமை செய்ய மாட்டார்கள். புலவர்கள் கல்வி கேள்விகளால் தம்மோடு மாறுபட்டவர்களைத் தம் புலமையால் நாணுமாறு செய்து அவர்களை வெற்றி கொண்டு தலை நிமிர்ந்து நடப்பவர்கள். அது மட்டும் அல்லாமல் அவர்கள் உயர்ந்த புகழும் உலகாளும் செல்வமும் பெற்ற உன்னைப் போன்றவர்களைப் போல் பெருமிதம் உடையவர்கள்.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.